வணக்கம் viewers, welcome to Tamil Kanithan. So இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம சம்ஸ் எல்லாமே நம்ம shortcut நிறையா பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா கூட்டு வட்டி. அதை சிம்பிளாக எப்படி ஷார்ட்டாக பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் சம்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் கொடுத்து நீங்கள் ப்ரீவியஸ் சம்ஸை எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ மேலும் ஒரு தகவல், தமிழ் கணிதன் பார்த்தோன்னா இது வரைக்கும் ஏழு மாவட்டங்களில் தமிழ் கணிதன் செமினார் நடந்து முடிந்து விட்டது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா சேலத்தில் வருகிற இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஏழு நாள் வகுப்பு நடைபெற உள்ளது. ஸோ அதோட அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து உங்கள் அனைத்து மாணவர்களும் வந்து கலந்து கொள்ளலாம். ஆன்லைன் வகுப்பும் நடைபெற்று கொண்டிருக்குது. மேலும் தகவல் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, வாங்க சம்க்கு போகலாம்.
ரூபாய் ஆயிரம் அசலுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதை எப்படி சிம்பிளா பண்ணோம்? அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். சப்போ பத்து பர்சன்டேஜ் பத்து பை ஹண்ட்ரட் நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுல ஜீரோ இதுல ஜீரோ அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ கூட்டு வட்டின்றதால இந்த பத்தை வச்சு மேல நம்ம கூட்டிக்கிறோம். ஸோ பத்தை வச்சு மேல கூட்டினா பதினொன்னு டிவைட் பை கீழே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ பதினொன்று டிவைட் பை பத்து. சரிங்களா? இது மூணு வருடம் அப்படின்றதால நான் என்ன பண்றேன், கியூப் பண்றேன். இதே ரெண்டு வருஷம் தான் ஸ்கொயர் பண்ணணும். இதுல மூணு வருடத்துல நான் கியூப் பண்றேன். அப்புறம் லெவன் கியூப் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு divide by ten cube thousand, ten cube ஆயிரம். அப்போ கீழே அசல் மேல இருக்குது மொத்த தொகை அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ கீழே அசல் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. ஏன்னா ஆயிரம் ரூபாய் அசலுக்குன்னு சொல்லிருக்காங்க. அப்போ ஆயிரம் ரூபாய் அசலுக்கு மேல மொத்த தொகை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தொரு ரூபாய். அப்ப மேல மொத்த தொகை நம்மளுக்கு என்ன கேட்டாங்க, வட்டி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. வட்டி மட்டும் என்ன, இதுல இருந்து இதை கழிச்சிட்டாலே போதும். இதுல அப்ப ஆயிரத்துல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தொன்னு கழிச்சோம்னா முன்னூத்தி முப்பத்தொரு ரூபா அதோட வட்டியா இருக்கும்.